வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் குழந்தைங்க ஆசைப்பட்டு தந்தூரி சிக்கன் கேட்டாங்கன்னா உடனே கடையில் வாங்கி கொடுக்க வேணாம். நம்ம வீட்லேயே சூப்பராக ஹெல்த்தியாக தந்தூரி சிக்கன் எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம் வாங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம கடையில் வாங்கி கொடுக்கறத விட வீட்டில் நம்ம செஞ்சு கொடுக்கறதுல ஒரு சந்தோஷம் தாங்க. சிக்கன் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னால் கூட நம்ம கடையில் வாங்கி கொடுக்கறதுக்கு வீட்டில் செஞ்சு கொடுக்குறது எவ்வளவோ பெட்டர் இல்லைங்களா? வாங்க, சூப்பரான தந்தூரி, அதாவது கன் சிக்கன் நம்ம வீட்டிலேயே செய்ய போகிறோம். பசங்க கேட்டுகிட்டே இருந்தாங்க. இது எப்பயோ எடுத்த வீடியோங்க, நான் இன்றைக்கி தான் போட முடியுது, கோச்சிக்காதீங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா 4 கன் சிக்கன் எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட இது பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கிலோ போல் வந்தது எனக்கு. 4 பீஸ் எனக்கு. நல்லா ஒரு 4-5 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மேலே கீறி எடுத்துக்கோங்க. அந்த சிக்கனை நல்லா மேலே கீறி எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு லெமன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் சின்ன ஸ்பூனில் போடுறதால நான் 2 ஸ்பூன் போட்டேன், நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சால்ட்டும் கொஞ்சோண்டு சோயா சாஸ் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஃப்ரிட்ஜிலே இருக்கட்டும். இப்போ தேவையான மசாலா சொல்கிறேன். ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு சிக்கனை வெளியே எடுத்துட்டு உப்பு, சீரகப்பொடி, மஞ்சள் தூள், கரம் மசாலா, தனியா பொடி, தனி மிளகாய் தூள், காஷ்மீரி மிளகாய் தூள், அரிகானோ, தந்தூரி மசாலா போட்டிருக்கேன் இல்லைங்களா, அது ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னாக்கா அந்த பேப்ரிக்கான்னு சொல்லி ஒரு மிளகாய் தூள் கிடைக்கும் உங்களுக்கு, கண்டிப்பாக அது கிடைச்சா போட்டுக்கோங்க, இல்லைனா விட்டுடுங்க. இதெல்லாம் ஒன்றாவே கொட்டிடுங்க. இது கூட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம். உங்களுக்கு ஆல்ரெடி சிக்கன் நம்ம உப்பு போட்டு தான் ஊற வச்சிருக்கோம். இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு எடுத்திருக்கேன். இதுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றாதீங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியான தயிர், தண்ணி இல்லாமல் கொஞ்சம் வடிகட்டி எடுத்துக்கோங்க. துணியிலையோ இல்லை ஃபில்டர்லையோ எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு கட்டியாக கிடச்சிரும். இதை போட்டுட்டு நான் பார்த்தீங்கன்னா எண்ணெய் தான் ஊற்றுறேன். நார்மல் கோல்டு வின்னர் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். 1லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு தேவைப்படும், குழிக்கரண்டி அளவுக்கு தேவைப்படும். ஊற்றிட்டு நல்லா அந்த எண்ணெயை மிக்ஸ் பண்ணி கறி ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். எந்த கேப்புமே விடாமல் ஃபுல்லாக நம்மளுக்கு அந்த மசாலா பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கீறி விட்ட இடம் எல்லாம் ஃபுல்லாக நம்மளுக்கு ஊறணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் அதே போல் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். ஹாஃப் அன் ஹவர் கழித்து நல்லா அடி திக்கான கடாயை எடுத்துக்கோங்க. அந்த கடாயில் பார்த்தீங்கன்னா 2 குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் நிறைய எண்ணெய்லாம் விடலை, 2 குழிக்கரண்டிக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். ஏன்னா மசாலாவே நம்ம எண்ணெயில் தான் மிக்ஸ் பண்ணோம், அதனால் எண்ணெய் நான் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம அந்த கன் சிக்கன் எடுத்து அழகாக நம்ம கடாயில் ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம். நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு செய்யக்கூடாது, ஏன்னா தீஞ்சிரும் நம்மளுக்கு, அப்புறம் உள்ளே வேகவே வேகாது. சிம்மில் வச்சுட்டு இந்த சிக்கனை வச்சுட்டேன். வச்சுட்டு மூடி விட்டுடுங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம திருப்பி திருப்பி போடணுங்க. கொஞ்சம் பால் மாறாமல் மசாலா அப்ளை பண்ணி பண்ணி திருப்பி திருப்பி போடுங்க. மசாலாலாம் வீணாவே ஆக்காதீங்க. இப்போ நான் மூடி வச்சுட்டு 10 நிமிஷம் கழிச்சு 10 நிமிஷம் கழிச்சு திருப்பி காட்டுறேன் உங்களுக்கு. நான் அடிக்கடி ஓப்பன் பண்ண முடியாது. நான் 10 நிமிஷம் 10 நிமிஷம் கழிச்சு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டி மிக்ஸ் பண்ணி காட்டுறேன். நீங்கள் வந்து குறைஞ்சது இது வந்து ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஆகுங்க. உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது, பயப்படாதீங்க. நான் 3 பீஸ் கடாயில் வச்சுட்டேன், ஒரு பீஸ் வந்து தவாவில் வச்சுட்டேன். ஏன்னா இடம் பத்தாததுனால. இங்கே பாருங்கள், ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு நான் சிம்லேயே வச்சு செஞ்சு எடுத்து சூப்பராக தந்தூரி கன் சிக்கன் நம்ம வீட்லேயே செஞ்சாச்சு. இதை மாதிரி செஞ்சு கொடுத்தா ஹெல்த்தியாக கொடுத்தோன்ற ஒரு சந்தோஷத்தோடு இருக்கலாம் நம்ம. இந்த மாதிரி ஒரு பீஸ் சாப்பிட சொல்லி வயிறு ஃபுல்லாகவும் ஆகிடும். நம்ம கடையில் வாங்கி கொடுக்குற வீட்டில் தேவையான மசாலா நம்ம வீட்டிலேயே பார்த்து பார்த்து போடுறதா நல்லாவும் இருக்கும். இப்படி கன் சிக்கன் நீங்கள் ரெடி பண்ணி பசங்களுக்கு கொடுங்க, சூப்பராக வந்திருக்கு. கூட வெங்காயமும் லெமனும் புழிஞ்சு சாப்பிடுங்க, அப்படி இருக்கும் டேஸ்ட்.